அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது பெண்கள் எந்த கிழமைகளில் ருதுவானால் என்ன பலன் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பெண்கள் பருவம் அடையும் கிழமையை கணக்கிட்டு அதற்குரிய பலாபலன்கள் ஜோதிட நூல்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. அவை முக்கியத்துவம் வாய்ந்தது. குழந்தைகள் பிறக்கும் போது அந்த நேரத்தை வைத்து கணித்து எழுதப்படுவது பொதுவான ஜனன ஜாதகம் போன்று. பெண் குழந்தைகள் பூ பெய்தும் நாள் மற்றும் நேரத்தை வைத்து கணக்கிடக்கூடியது ருது ஜாதகமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. ருது என்றால் பருவம் என்று பொருள். அதாவது ஒரு பெண் பருவம் அடையும் நேரத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுவதால் ருது ஜாதகம் எனப்படுகிறது. பெண்களின் ருது கால பலன்கள் என்னவென்றால், பெண்கள் பருவம் அடையும் கிழமையை வைத்து அதனை அனுசரித்து உரிய பலாபலன்களை ஜோதிட நூல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் அடிப்படை பலன்களை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் பெண்கள் ருதுவாகும் பெண்கள் பெரும்பாலான பெண்கள் அழகாக இருப்பார்கள். இரக்க மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். யாரிடமும் மனமும் புண்படாமல் பார்த்து கொள்வார்கள் என நினைப்பவர்கள். கணவன் இவர்களின் அன்பு காட்டுபவர்கள். எல்லோரையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். சிலர் ஏமாளித்தனமாகவும் இருப்பார்கள். சிலருக்கு புத்திரதோஷம் மற்றும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படலாம். அடுத்ததாக திங்கட்கிழமைகளில் திங்கட்கிழமை ருதுவாகும் பெண்கள் பொதுவாக குளிர்ந்த உடலை கொண்டவர்களாக இருப்பார்கள். கற்பனை சக்தி அதிகம் இருக்கும். இவர்கள் மீது கணவர் மிகவும் பிரியமாக இருப்பார்கள். குழந்தை செல்வத்திற்கு பஞ்சமே இருக்காது. மிக மிக அழகுடையவர்களாகவே இருப்பார்கள் இந்த திங்கட்கிழமை நாட்கள் பெண்கள் ருதுவானால். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ருதுவாகும் பெண்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். இவர்களுக்கு சற்று முன்கோபம் அதிகமாகவே இருக்கும். இவர்கள் அவ்வளவு சுலபத்தில் யாரையும் நம்ப மாட்டார்கள். அதிக உஷ்ண உடம்பை கொண்டவர்களாகவே இருப்பார்கள். அதிக கோபம் கொண்டவர்களாக இருந்தாலும் அன்புள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வீட்டில் மீனாட்சி ஆட்சிதான் நடக்கும். கண்டிப்பாக இவர்கள் அதிக கோபக்காரியாகவே இருப்பார்கள். எவரையும் சுட்டிருக்கும் தன்மை உடையவர்களாக, அந்த சூரியனின் அம்சம் பொருந்தியவர்களாக தென்படுவர். அடுத்ததாக புதன்கிழமைகள் ருதுவாகும் பெண்கள் அறிவாளிகளாக திகழ்வார்கள். கலை ஓவியத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகான உடல்வாகு உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வரும் கணவர் மனதுக்கு பிடித்தவர்களாகவே இருப்பர். மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்துவார்கள். திட்டமிட்ட மற்றும் திட்டமிட்ட வாழ்க்கை ஈடுபடுவதில் அதிக வருவாயை ஈட்டக்கூடியவர்களாகவே தென்பட்டு இருப்பார்கள்.
அடுத்ததாக வியாழக்கிழமையில் ருதுவான பெண்கள் நற்குணம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். தெய்வ பக்தி மிகுந்து இருக்கும், அழகு அதிகமாக இருக்கும், கணவர் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். தன்னுடைய கணவர் மனம் புண்படக்கூடாது என நினைத்து கொண்டிருப்பார்கள். அதில் அதிக கவனம் காட்டுவார்கள். அடுத்ததாக வீட்டில் அதிக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என நினைப்பார்கள். அதாவது அனைவரும் நம் குழந்தைகளாகவே இருக்க வேண்டும், எவரிடமும் பழகாமல் நம் குழந்தைகளை ஒன்று சேர்ந்து விளையாடி கொண்டிருக்க வேண்டும் என நினைப்பவர்களாகவே இருப்பார்கள். முக்கியமாக குழந்தை அதிகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என நினைத்து கொண்டே இருப்பார்கள். அடுத்ததாக வெள்ளிக்கிழமையில் ருதுவான பெண்கள் அழகாகவே இருப்பார்கள். கல்வி ஆர்வம் உடையவர்களாக தென்படுவார்கள். அவர்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாகவே இருக்கும். உயர்ந்த சிந்தனை உடையவர்களாக தென்படுவர். தனித்துவமாக வாழக்கூடியவர்கள். செல்வ வளமும் இருக்கும். அடுத்ததாக சுத்தமான ஆடைகள் அணிவார்கள். புத்திர லாபம் அதிகமாகவே உண்டு. இவர்களுக்கு சற்று இறை சக்தியும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக சனிக்கிழமையில் ருதுவான பெண்கள் முகப்பொலிவுடன் இருப்பார்கள். இவர்கள் அதிக உடல் உழைப்பு இல்லாமல் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடியவர்கள். அதாவது இவர்கள் திட்டமிடுதலின் போது சரியாக திட்டமிட்டு அதிக பணங்களை ஈட்டக்கூடியவர். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்கள். நேர்மையாக இருப்பார்கள். சொன்ன சொல் மாறாதவர்கள். யாருக்காகவும் எதற்காகவும் நேர்மை விட்டு கொடுக்காதவர்கள். சிலர் முன்கோபத்துடன் வாழும் நிலை ஏற்படலாம். தற்போதைய காலத்தில் ருதுகால ஜாதகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. துல்லியமான ஜாதக பலன்களில் ஆர்வம் உள்ளவர்கள் தங்கள் பெண் பிள்ளைகளின் ருது ஜாதகத்தின் மூலம் அவர்களின் எதிர்காலம் குறித்து அறிந்து செயல்படுகின்றனர். முக்கியமாக ஜாதகம் என்றாலே ஒரு திருமணத்திற்கு ஒரு பெண்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாகவே பார்க்கப்படுகிறது. அவற்றில் ருது ஜாதகம் இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமானதாகவே பார்க்கப்பட்டு வந்தது. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு நன்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.